அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இப்போ நம்ம ஏன் இங்கே கூடியிருக்கிறோம்னு கேட்டால், இந்த சாகா கலை மரணமில்லா பிறவி இதை எப்படி யார் சொன்னாங்க, எதுக்கு சொன்னாங்க, எப்படி சொன்னாங்கன்னு தெரியல. இந்த ஒரு வார்த்தை இப்போ இருக்கிற சன்மார்க்கவாதிகள்லாம் பதிவாயிருக்குது. அந்த காலத்தில் தெரியாது. ஞானிகள் யோகிகளுக்கு மட்டும்தான் சாகா கலை, மரணமில்லா பிறவி, சித்தர்கள், ஞானிகள், யோகிகள் அவங்களுக்கு தான் இந்த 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 வார்த்தைலாம் பதியும். இப்போ ஒரு சன்மார்க்கவாதின்றப்ப அவங்க சித்தர்களாக இருந்து ஞானிகளாக வந்தவங்க தான் இப்போ சன்மார்க்கவாதிகள். இந்த பிறவியில் அவங்க ஒன்றாவது படிக்கலாம், ரெண்டாவது படிக்கலாம், பத்தாவது படிக்கலாம். ஆனால் சன்மார்க்கவாதினால அவங்க வந்து போன பிறவியில் விட்டுப்பாறை தொட்டக்குடி வந்தவங்க தான் இந்த தலையில் தலை மூடனால அதுக்கு தகுதி உள்ளதாக ஆகிட்டாங்க. பையன் வந்து பேண்ட்டு போட்ட சித்தர், பேண்ட் போட அவர் சித்தர் தான் அவர். ஏன்னா இப்போ அந்த நாலு ஸ்டேஜிலேருந்து அஞ்சு ஸ்டேஜ் தாண்டி ஆறாவது ஸ்டேஜ் சொல்கிறார் வள்ளலார். என்ன சொல்கிறாருங்க? மொதல் ஸ்டேஜ் தத்தர் நிலை. பெத்தர் நிலைன்னா என்ன? அது பொருள் தெரியணும். பெத்தர் நிலை, அப்புறம் பக்தி, அப்புறம் மூணாவது முத்தர், நாலாவது தான் சித்தர். சித்தரில் உடல் போயிடுன்றாங்க, உடல் மறைஞ்சு போயிடும். அப்போ சத்தர் நிலை, அஞ்சாவது ஸ்டேஜ் சத்தர் நிலை, ஆறாவது ஸ்டேஜ் தான் சுத்தர் நிலை. இந்த சுத்தர் நிலையை ராமலிங்க சாமி அடைந்தார். இதுக்கு முன்னாடி அடைஞ்சிருக்காங்க ஆறாவது ஸ்டேஜ், இந்த ஆறு ஸ்டேஜ் அடைஞ்சிருக்காங்க. ஆனால் அவங்களாம் வந்து சாகக்கலையை பெற்று மரணமில்லா பிறவி அடைஞ்சிட்டாங்க. ஆனால் சாமி அருட்பெருஞ்சோதி இணைந்து ஐந்தொழில் செஞ்சிட்ருக்காரு. அதான் மற்றவங்களுக்கும் இவங்களுக்கும் உள்ள வித்தியாசம். அப்போ அருட்பெருஞ்சோதி அடைந்தவர்கள் வெற்றி அடைந்தார்கள், சித்தர்கள் வெற்றி அடைந்து முயற்சி பெற்றாங்க. இப்போ நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம்? இப்போ சன்மார்க்கவாதி நம்ம இருக்கிறோம். நம்ம பெத் பெத்தர் நிலையை முடிக்கணும். அன்னையும் பிதாவும் முன்னிருந்து இந்த உடலை தேகத்தை பெற்றெடுத்த இந்த அப்பா அம்மாவுடைய மன மகிழ்ச்சியை, குளிர்ச்சியை ஜீவகாருண்யம் அவங்களுக்கு பண்ணணும். இது உலகில் உள்ள பெத்தர் கடை. அம்மையப்பராக இருக்கிறது அருட்பெருஞ்சாண்டவர், அது ஆன்மாவுக்கு. அப்போ நம்ம புறத்துலேயும் கடவுள் முடிக்கணும், அகத்தில் முடிக்கணும். அவர் தான் புறத்தே வெளுத்து அகத்தே சொல்லுங்க, நீங்கள் தான் சொல்கிறீங்களா எல்லாமே? சகத்தே திருத்தி சன்மார்க்கத்தை நானே நடத்துறேன்னு சொல்கிறாரா இல்லையா? அப்போ வெளியே நம்ம வெள்ளை ட்ரெஸ் போட்டுக்கணும், இதுவே பெரிய ஒரு புண்ணியங்க. அப்போ உள்ள வெள்ளை பண்ணுறதுக்கு நம்ம என்ன செய்கிறோம்? இதெல்லாம் கூடி பேசிகிட்டு இருக்கோம். அது அவ்வளோ சீக்கிரத்தை கைட்டு விட முடியாது ஐயா. அதுக்கு என்ன வேணும்னு கேட்டால் ஜீவகாருண்யம். இந்த இந்த உள்ளே இருக்கிற வெளியே வெள்ளையாக போட்டுக்கிறோம் சட்டையை, உள்ளே வெள்ளையாக்கணும்னா எப்படி வெள்ளையாக்கணும்னா எப்படி செலவு பண்ணலாம்னு சொன்னால் சாமி சொல்கிறாங்க ஜீவகாருண்யம். இந்த ஜீவகாருண்யத்தால் மட்டும்தான் உள்ளே வந்து சுத்தப்படுத்த முடியும் சாமி சொல்கிறாங்களா இல்லையா? ஏன் சொல்கிறாங்க? இதுக்கு கூடலூர்னு ஒரு ஊர் இருக்கு ஐயா. அங்கே ஒரு நிலச்சொந்தர். அந்த நிலச்சொந்தர் என்ன பண்ணியிருக்காரு, வாழ்க்கையில் வந்து ஒரு லட்சியமான எடுத்துக்கிட்டார். அது என்ன லட்சியம்னு கேட்டால் இரும்பை வந்து தங்கமாக்கணும்.
அதுக்காக எங்கெங்கேயோ சுற்றுறாருங்க. இந்த ரசாவதார கலை யாருக்கு தெரியும்னு. அப்புறம் சுற்றி வரும்போது அவருக்கு விட கிடைக்கல. அப்புறம் அவர் நண்பர் சொன்னார், வடலூர் பெருவிழா ராமலிங்க பரதேசன் ஒருத்தர் இருக்கார், அவருக்கு அந்த ரசாவதார கலை தெரியும்னு சொல்கிறாங்க. அவங்க அப்பா கூட சொல்லுவார், ராமலிங்க பரதேச ஒருத்தர் இருக்காருன்னு அவங்க அப்பா சொல்லியிருக்கான். அந்த நிலச்சோந்தர் இவங்கெல்லாம் சொல்கிறத கேட்டு இந்த ஐயாவை நம்ம பார்க்கலாமான்னு அவர் புறப்பட்டு கூடலூர்லேருந்து வடலூர் வராங்க, பார்வதிபுரத்துக்கு வராங்க. பார்வதிபுரத்துக்கு வரும்போது சாமி அங்கே இருக்கார். ஐயா வணக்கன்றார். வாங்க வணக்கம், உங்களுக்கு என்ன வேணும்? எனக்கு இரும்பை வந்து தங்கமாக்கணும் ஐயா, இந்த ரசாவதார கலையை வந்து எனக்கு கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா, அது ஒரு பெரிய விஷயம் இல்லைப்பா, போயிட்டு ஒரு இரு ஒரு இரும்பு எடுத்துகிட்டு வா, அந்த நெருப்பில் போட்டு காசு நான் அதை வந்துடுறேன்னு போயிட்டு ஒரு மூலிகை பறிச்சுட்டு வராங்க ஐயா. அந்த இரும்பில் வந்து ஐயா மூலிகை சாறை போடுறாருங்க, அது அப்படியே தங்கமாயிடுச்சு. அந்த ஜமீன்தா அந்த ஜ வந்த அந்த நிலச்சோந்தருக்கு என்ன ஆகுது, மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி, அளவு கடந்த மகிழ்ச்சி. என் வாழ்க்கையை லட்சியமாக நான் நினச்சிருந்தேன், நான் சாதிச்சிட்டேன் அப்படின்னு சாமிகிட்ட வணக்கம் சொல்லி அதுக்கு அடுத்து என்ன பாருங்கள், ஆசை பேராசை நிறைய ஆசை. அவர் அடுத்தது என்ன பண்ணுறாரு, இது பார்க்கணுன்னு ஆசைப்பட்டவர் சாமி இந்த ரசாவதார கலை எனக்கு கற்றுக் கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போ கேட்கும்போது சாமி என்ன சொல்கிறாரு, இது ஒரு சாதாரண விஷயம்பா, இதை விட பெரிய விஷயம் ஒன்று இருக்குது. அந்த பெரிய விஷயம் என்னன்னா, நீ வந்த வேலையை முடிச்சுட்டு போ. அது வந்த வேலை என்னன்னு கேட்டோன்னா, மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை, இந்த மூணு ஆசையும் விட்டுட்டு நீ வந்த வேலை முடியும்னு சொல்கிறார். இதுதான் வள்ளலார் காலத்தில் நடந்த ஒரு ஹிஸ்ட்ரி. அப்போ அவருக்கு மட்டும்தான் அது கிடையாது, நமக்கும் தான். அறிவு விளங்கிய ஜீவர்களுக்கெல்லாம், யாருங்க அறிவு விளங்கிய ஜீவர்களுக்கு தான் ஜீவகாருண்யமே கடவுள் வழிபாடு. அடுத்தது தான் அடுத்தது ரெண்டாவது மூணாவது தான் அது வரும். யாருங்க அறிவு விளங்கி போச்சா, அறிவு விளங்கிய ஜீவர்களுக்கெல்லாம் ஜீவகாருண்யம் தான் கடவுள் வழிபாடு. ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டுக்கு திறவுகோல். முடிஞ்சு போச்சு. இதுக்கு ஏங்க புஸ்தகம், படிப்பு, மீட்டிங்கு, ஆடல் பாடல், கலை நிகழ்ச்சி. இப்போ இந்த தம்பி கூட ரொம்ப கஷ்டமாக இருக்குது, சொல்லக்கூடாது. அந்த உள்ள உணர்வு நமக்கு கிடைச்ச இந்த விஷயம் இந்த சமுதாயத்துக்கு போகணும்னு அவர் உடல் பொருள் ஆவிலாம் கொடுத்து செய்கிறாருங்க. அது இறையருள், அது இறையருள் பார்த்துக்கோ, அந்த புண்ணியம் அவர் கிடச்சிருக்குது. அப்போ இந்த பகுதியில் ஐயா இவரை தேர்ந்தெடுத்து இந்த நிகழ்ச்சியை செய்ய சொல்கிறார். இதுக்கு தடையாக இருக்கிறது எதுன்னு கேட்டால், இந்த ஜீவகாருண்ய கடவுள் வழிபாடு தடையாக இருக்கிறது என்னன்னு கேட்டால், சாதி மதம் சமயம், இது மூணு தடையாக இருக்குது. அப்போ அந்த ஜாதி மத சமயத்தை தூக்கி போட்டுட்டு நம்ம என்ன சொல்கிறாரு, ஜீவகாருண்ய கடவுள் வழிபாட்டுக்கு வான்னு சாமி சொல்கிறாரு. யார் சொல்கிறாரு? அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே சொல்கிறாரு. பசி பிணி கொலை பயம், இது நாலுல எங்கே நேர்ந்த நேரத்தில் நேர்ந்த பட்சத்தில் நேர்ந்தது சரிமா அதாங்க ஜீவகாருண்யம். இதுக்கு ஏங்க பணம் காசு, கட்டடம், காரு, பங்களா, பெருமை புகழ், இன்ஷியலு, நான் ஒரு சாது, நான் ஒரு பரதேசி, என் பின்னாடி எத்தனை பேர் வராங்க, நான் எவ்வளோ நூல் எழுதியிருக்கேன். திருக்குறள் எழுதினாரு தேரி, ப்ராக்டிக்கலி திருவருட்பா. இது ரெண்டு நூலும் இந்த உலகத்தில் இருக்கிறவங்க படித்து கடன் பிடிச்சா போதும். சாமி ஒன்று ஒன்று ஒன்றா எனக்கு ஒரு இருபத்தி ரெண்டு வருஷம் சங்கம் செய்கிற அளவுக்கு கொடுத்து உலக ஈகோ ஒழிப்பு தினத்தை எடுத்து வச்சுட்டாருங்க. அகங்காரம், ஆணவம், அகத்தை ஒழிப்பு தினம்னு சாமி எனக்கு இந்த அறிவு உணர்த்தி இது இந்த பிரச்சனை தான் உலகத்தில் பிரச்சனையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு போன கொரோனாவில் இந்த விழாவை எடுத்து ஐந்து வருட காலம் புதுச்சேரியில் பண்ணியாச்சுங்க. அப்போ பார்த்தாலும் படித்தாலும் பக்கம் நின்று கேட்டாலும் ஈர்த்தாலும் பிடித்தாலும் இத்தனைக்கும் தித்திக்கும் இனித்த சுவக்கரும்பன்ற கற்றார்க்கும் கல்லார்க்கும் களிப்பருளும் தெய்வம் காரணமாம் தெய்வம் அது தெய்வம் நல்லார்க்கும் பொல்லார்க்கும் நடுவே நடு நின்று நடிக்கும் சிவமேன்ட்டார். சிவனா என்னங்க? காற்று. நடிக்கணும்னா ஜோதி. நல்லார்க்கும் பொல்லார்க்கும் நடுவே நடு நின்று நடிக்கும் சிவமே. அப்போ என்னையும் பொருள் என, பொருள்னா உடம்பு, என்னையும் பொருள் என எண்ணி என் உளத்தை எறிந்து அன்னையும் அப்புறமா விட்டுருந்து அற்பருங்கதி. அப்போ கற்க கசடர கற்கணும், அதுக்கு நமக்கு தகுதி இல்லை, பரவாயில்லன்னு ஒரு சாய்ஸ் கொடுக்குறாரு திருவள்ளுவர். வல்லார் சொல்கிறது தாங்க அவரும். செல்வத்தின் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துக்கெல்லாம் தடை. இப்போ நான் பேசுகிறேன், நீங்கள் கேட்குறீங்க, இது படிக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே கடை பிடிச்சிட்டு வேலை முடிஞ்சு போச்சே. படிக்காதவங்க சொல்கிறேன் நான். அப்போ மிக்க படித்த ஒரு பட்டதாரி கூட வலிக்கிறாங்க, படிக்காதவங்க சூப்பராக இருந்துடுறாங்க ஐயா. நான் பார்த்த வரைக்கும் சமரசம், சுத்தம், சன்மார்க்கம், சத்திய சங்கம் இதே அடைஞ்சு போச்சு. இந்த அஞ்சில் அடங்கிடுதுங்க. இந்த சங்கம் தான் ஊருக்கு ஊருக்கு நடக்குது. ஊருக்கு ஊருக்கு நடக்கிற விஷயந்தான். இப்போ நம்ம ஐயா வந்து யார் இவர், இவர் பேர் கூட எனக்கு தெரியாது, அட்ரஸ் தெரியாது. இவர் பேர் உதயகுமார். உதயகுமார் அல்லிப்புத்தூரில் இந்த சமரச சுத்த சத்திய சன்மார்க்க சங்கம் ஆரம்பிச்சிருது. இன்னிலேருந்து ஆரம்பிச்சாச்சு. அவங்க பொண்ணு ஒன்று ப்ளஸ் டூ படிக்குதா, அது ரெண்டு பொண்ணு எந்த பொண்ணுன்னு தெரியல. நீங்களா? இதை விட வேறு என்னங்க வேணாம். அங்கே வாங்க, மேலே வாங்க, மேலே வா, மேலே வாமா. இது தொடங்கி எக்காலத்தும் சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகளாகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பவற்றின் ஆசார சங்கற்ப விகற்பங்களும் வருணம், ஆசிரமம் முதலிய உலகாச்சார சங்கற்ப விகற்பங்களும் எங்கள் மனதில் பற்றாவண்ணம் அருள் செய்தல் வேண்டும். சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை எங்களுக்குள் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் விலகாமல் நிறைந்து விளங்க சேவித்தருள வேண்டும். எல்லாமாகிய தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, தேவரீர் திருவருள் பெரும் கருணைக்கு வந்தனம், வந்தனம், வந்தனம். இதில் என்னங்க நமக்கு டவுட்டு? ஒரு சன்மார்க்கவாதி இந்த விண்ணப்பத்தை வந்து கடைப்பிடிக்கணும். அப்போ இந்த விண்ணப்பத்தை கடைப்பிடிச்சா நமக்கு என்ன வரும்? அருள் வந்துடும்னு சொல்கிறாரு. இதுக்காங்க பணம் காசு, இதுக்காங்க கோயில், இதுக்காக தேங்காய் எண்ணெய், இதுக்காக திரி, இதுக்காக கூண்டு வந்து பத்தாயிரம் ரூபாயில் ஐம்பதாயிரம் இருபத்தாயிரம் வெள்ளியில் வெள்ளியில் போடுறது, அப்புறம் தங்கத்தில் போடுற கூண்டு எதுக்குங்க? ஒரு ஒரு சாமியாரோ இப்போ என்ன சொல்கிறாரு, நான் என்ன சொல்கிறாரு, நாயினும் கடையேன் ஈயினும் இழிந்தேன் ஆயினும் அருள் அறுப்பதுன்னு சொல்கிறார் வல்லார். அகலில் சொல்கிறாரு பாருங்க, நாயை விட கடையாக இருக்கிறேன், ஈயை விட இழிந்தேன்னு சொல்கிறார். அதுக்கு என்ன பொருள் வருதுங்க? ஒரு ஐயா வீட்டில் இருக்கிற மாதிரி ஒரு குடும்ப தலைவர், அவர் வந்து துறவரம் மேற்கொண்டு போயிடுறாருங்க. போயிட்டு வீடு வீடு தேடி வர்றாருங்க. வரும்போது தாடி விட்டுட்டு அழுக்கு சட்டை போட்டு வீட்டுக்கு வர்றாருங்க. அங்கே வரும்போது அவங்க அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க, அம்மா யாரோ ஒரு பெரியவர் வர்றாரு சாமியார், அவருக்கு சோறு போடுன்ட்டார் மனைவிட்ட.
அவங்க மனைவி என்ன சொல்லுது, மருமகன்கிட்ட கூப்பிட்டு, அம்மா சாமியார் கொண்டு வந்து சாப்பாடு போடுமான்னு சொல்லுது. அப்போ அந்த மனைவி என்ன பண்ணுது, தங்களுடைய வீட்டுக்காரர் வராருன்னு தெரியாத சாமியாருக்கு தான் வேலை வெட்ட இல்லை, எங்காலும் வந்து ஊருக்கு சாமியாராக வந்துட்டார், இவர் ஒரு சாமியார் ஊர் சுற்ற வர்றாரு, அந்த அம்மா பெனாத்தினே போகுது. அப்போ அந்த குழந்தைங்களாம் வந்து சாமியார் தாத்தா வந்துட்டு குதிக்குது. அப்போ யாருக்குமே அப்பா வந்துட்டார், குடும்ப தலைவன் வந்துட்டாருன்னு தெரியல. ஆனால் அவர் வளர்த்த நாய் இருக்குது பாரு, அது வந்து ஓடியாந்து எஜமான் வந்துட்டுன்னு இறையுதுங்க. அப்போ நாயை விட கடையாக இருக்கிறோமா நம்ம, நாயை விட கடையாக இருக்கிறோம், எஜமான் வந்துட்டுன்னு அது மோப்பம் பிடிக்குது. நாயினும் கடையேன். அடுத்து என்ன சொல்கிறார், ஈயினும் இழிந்தேன். ஈ இருக்குதுல்ல, ஈயினும் இழிந்தேன்னு சொல்கிறாரு. ஈ என்ன பண்ணுது, மலத்தில் உட்காரும், ஜாக்கெட்டில் உட்காரும் இல்லைங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், வேறுபாடு பார்க்குறோமா இல்லையா? அவர் அந்த ஜாதிக்காரு, இவர் இந்த ஜாதிக்காரு, இவர் பணக்காரரு, இவர் படித்தவர், இவர் ஓங்கி அடித்தா ஒன்றரை டன்னு. அப்போ வேறுபாடு பார்க்குறோமா இல்லையா? அப்போ நாயினும் கடையேன் ஈயினும் இழிந்தேன். அப்படி இருந்து எனக்கு ஆயினும் அருளே அருள் இருக்குது, அப்படி இருந்து எனக்கு அருள் கொடுத்துட்டியா சாமி அப்படின்னு சாமி எழுதுறாரு. வந்து ஒத்த ரூபாய் இல்லாத இங்கே செய்ய முடியாது. நல்லா கேளுங்க, சுத்த சன்மார்க்கம் யார் செய்வானா, ஒரு ரூபாய் இல்லாதவங்க செய்ய முடியும். அதுதான் சுத்த சன்மார்க்கம். பணம் வச்சு செய்யறதுனா விளம்பரதார நிகழ்ச்சி ஐயா, விளம்பரதார நிகழ்ச்சி. இது வந்து சுத்த சன்மார்க்கம் சுகநிலை பயிர்க்க உத்தமன் ஆகிற விஷயம். இவர் உத்தமன் ஆகிறதுக்கு ரோல் மாடல் இவர் போட்டார் ஐயா. இதே தலைமை அவங்க அவங்க தாத்தாவை பார்க்கணும், அவங்க அப்பாவை பார்க்கணும். இந்த மரபணுக்கள் வேலை செய்யும். இப்போ நாங்கள் பேசுகிறோன்னா எ-, எங்களுடைய மரபணுக்கள், அது ஐயா வந்து உட்காந்துருக்கா மரபணுக்கள், இவங்க, இவங்க மரபணுக்களை பார்க்கணும், இது வேலை செய்யும். அது வந்து கொஞ்சம் பிழை இருக்கும், குறை இருக்கும். இதை விளக்கணும்னா என்ன சொல்கிறாரு, திரும்ப திரும்ப ஜீவகாருண்யம் ஜீவகாருண்யம் ஜீவகாருண்யம். ஆடாதீர் அசையாதீர் பொய் உலகை நம்பாதீர் வேற உருவு நாடாதீர் பொய் புகழே சத்தியம் உரைக்கின்ற. எத்தனை சத்தியம் சொல்லுவார்? சத்திய ஞான சபை எச்சபை பொது என இயம்பினர் அறிஞர்கள் அச்சபை எனக்கொள்ளும் அற்ப அற்பரும் பேதும். இது புரியுதா உங்களுக்கு? எச்சபை பொது எனன்னு சொல்கிறாங்களா அறிஞர்கள், அங்கே தான் கடவுள் விளங்குறாராம். இப்போ இவர் இவர் ஆரம்பித்து பொது ஐயா, இவர் காசுக்காகவோ பணத்துக்காகவோ புகழுக்காகவோ ஏடிஎம் கார்டுக்கோ ஆதார் கார்டுக்காகவோ பசங்களை வளர்க்குறதுக்காகவோ படிக்கிறதுக்காகவோ இல்லை சொந்த ஊரில் நான் தான் காட்டிக்கிறதுக்காக இது நடக்கலை. சத்தியம் இங்கே இருக்குது. அப்போ சபையென குலமென தானே அமர்ந்து அவையும் அழைத்தோடு நீங்கள் நிச்சயமாக எட்டுவான வண்டியில் ஒரு சபை கட்டுவீங்க, தர்மசாலை உங்களுக்கு உண்டு. உண்மை அன்பால் கடவுள் வழிபாடு செய்து அருள் ஒளியை நமக்குள்ள பார்க்க சொல்கிறார். அதுதான் புறத்தில் பாருங்க, புறத்தில் வந்து ஏற்றி அகத்தில் பாருங்கன்னு சொல்கிறார். புறத்திலே எல்லாரும் இருந்துட்டு இருக்காங்க, அகத்துக்கு வரணும். அகத்துக்கு எப்போ வரலான்னு கேட்டால், ஜீவகாருண்ய கடவுள் வழிபாடை நீ ஆழமாக குடிச்சாதான் இந்த கதவு உனக்கு திறக்கும். இல்லாட்டா கதவு திறக்காது. இல்லாட்டா வேடிக்கை பார்த்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். காலம் வந்துன்னா மூச்சு நின்று போச்சுன்னா, கபம் சளி அறுப்பு போச்சுன்னா, கபம் தாங்க இறப்பு காரணம் சாமி சொல்கிறார். கபம் கபம்னா சளி, கபம் இந்த இதில் காற்று உள்ளே போகலன்னா நின்று போயிடும். அப்போ கபம் போகிறதுக்கு சாமி கரிசாலை சாப்பிட சொல்கிறார். மொத்தம் அஞ்சு மூலிகை சொல்கிறார். கரிசலாங்கண்ணி, தூதுவேலை, புளியாரை, வல்லாரை, வெத்தலை. இன்னிலேருந்து யாருன்னா மூணு வேளை வெத்தலை போடுங்க. வெத்தலை, பாக்கு, சுண்ணாம்பு, இது மூணு போட்டாலே ஏகப்பட்ட பிரச்சனை தீருதுன்னு வள்ளலார் சொல்கிறார் ஐயா. நான் கூட வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வந்து அறிமுகப்படுத்தலாம்னு நினச்சேன். வரும்போது கடை இல்லை. இன்னிலேருந்து காலையில் பாக்கு கொஞ்சம் அதிகமாக போட்டு போட்டு சொல்கிறார். மத்தியானத்துக்கு என்ன செய்ய சொல்கிறாரு? சுண்ணாம்பு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்க சொல்கிறார், பாக்கை குறைக்க சொல்கிறார். இரவுக்கு என்ன சொல்கிறாரு? கபம் நைட்டில் தான் அடைக்கும் கபம் சளி, அப்போ வெத்தலை கொஞ்சம் குடிக்க சொல்கிறார். இதை மூணு வேளை நீங்கள் வந்து தாம்பலம் போட்டால் உங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை முடியுது. அதே மாதிரி வந்து கரிசாலை, கரிசாலைன்னா என்ன? கரிசுனா என்ன? அழுக்கு. ஆலைன்னா என்ன? சுத்திகரிப்பு. உடலில் இருக்கிற அழுக்கெல்லாம் சுத்தம் பண்ணுறது கரிசலாங்கண்ணி. அப்போ தூதுவேலை, தூதுவேலை நீங்கள் சேர்த்தாங்கன்னா இறைவன்ட்ட தூது விடுற வேலை செய்யுமா தூதுவேலை. அப்போ இந்த அஞ்சு மூலிகையை எந்த வகையில வயிற்றுல இறக்கணும்? அம்மா நீங்கள் தான் இன்னிலேருந்து இந்த அஞ்சு மூலிகையை எப்படியா வயிற்றுக்கு போயிட்டே இருக்கணும். மொதல் உணவு கட்டுப்பாடு வந்தால் தான் சாமி மனம் அடங்கும். அப்புறம் ஜீவகாரணம் பண்ணால் கருமா ஒழுங்காக போகும். ரெண்டே சப்ஜெக்ட். மொதல் பசித்திருக்கணும், தனித்திருக்கணும், விழித்திருக்கணும். பசித்திருக்குன்னா பா, தனித்திருக்குன்னா தா, விழித்திருக்குன்னா வி. பதவி கொடுக்குறாரு. என்ன பதவி? சமரச சுத்த சத்திய சன்மார்க்க சங்க நிறுவனர், சமரச சுத்த சத்திய சன்மார்க்க செயலாளர், சமரச சுத்த சத்திய சன்மார்க்க பொருளாளர், சமரச சுத்த சத்திய சன்மார்க்க தலைவர். இந்த பதவி கிடைக்குது ஐயா. ஐயா வந்து இந்த உதயகுமார் ஐயா வந்து அல்லிப்புத்தூரில் வந்து ஒரு நல்ல ஒரு சமரச சுத்த சத்திய சன்மார்க்க நிறுவ தயாராக இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம இருக்கிறவங்க உறுதுணையாக இருக்கணும். இது ஆயிரம் பேர் தேவையில்ல, சட்டசபை மந்திரி தேவையில்லை. என்னால் முடிஞ்சு நான் செய்யறதுக்கு அவருக்கு பதிவு பண்ணிட்டேன். இவர் ஐயா எல்லா சங்கத்துக்கும் போயிட்டு வந்திருக்காரு. உதய அவர் ஒரு இன்ஜினியர். அவர் ஆமாம், அவர் ஒரு இன்ஜினியரு. நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை சங்கத்துக்கு இரவு பகலாக சுற்றுறாருங்க. அவர் ஓய்வே எடுக்க மாட்டாருங்க. அவருக்கு அந்த வேலையை கொடுத்துட்டாரு. அவர் ஓய்வே கிடையாது. நான் சொன்ன உடனே கள்ளக்குறிச்சி போகிறேன்னு சொல்லிட்டாருங்க. இந்த மாதிரி மனிதர் இப்படி செய்கிறாருன்னா எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டு இங்கே வந்துட்டாங்க. அதுமாரி இவர் மாரி என்ன மாரி ஐயா மாரி இருக்கிறவங்க நம்ம உதயகுமாருக்கு ஜீவகாருண்யம். இவரை நான் எப்போ சந்திக்கிறேன்னா உதயகுமார் ஐயாவை மடத்துக்கு வரேன். மடத்தில் இந்த ஜாதி கிடையாதுங்க சன்மார்க்கத்தில். அதனால் அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சு என்னை பார்த்து ஐயா நான் பார்க்கறதுக்கு நான் பெரிய ஆள் மாதிரி இருப்பேன் பார்க்கறதுக்கு என்கிட்ட ஒன்றுமே கிடையாது. நான் ஜீரோ. என்கிட்ட வரும்போது கூட காசு கிடையாது. எப்பவுமே என்கிட்ட ஒன்றுமே இருக்காது. வரும்போது தேவையெல்லாம் போட்டு கொடுத்துருவாரு. எல்லாத்தையும் போட்டுட்டு போயிட்டு வாண்டுவார். இப்போ எனக்கு வேண்டியதெல்லாம் கொடுத்துருவாருன்னு வச்சுங்களேன். டெய்லியுமே வந்து கொடுத்துருவார். என்னை நான் என்னைய வாரி அமுதமிழ் தெய்வம், எங்கெங்கிருந்து உயிர் ஏதேது வேண்டினும் அங்கங்கிருந்து அது அருள் பண்ணி. அகவல் படிக்கிறது விஷயம் இல்லை ஐயா. அகவல் ராமசா ராமலிங்க சாமிக்கு நடந்த விஷயத்தை எழுதியிருக்காரு. படிக்கிறோம் நமக்கு நடக்கணும் ஐயா. அந்த ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தாறு வரியில் நமக்கு ஒரு பத்து வரியாவது நமக்கு அனுபவத்துக்கு வரணும் ஐயா.
அப்போ வரணும்னா நம்ம என்ன செய்யணும்? இதோ அதை அடுத்து சொல்கிறேங்க. நம்ம என்ன செய்யணும், நான் செஞ்சதை உங்களுக்கு சொல்கிறேங்க. அப்போ இந்த சங்கம் உருவாகிறதுக்கு அவருக்கு நம்ம உறுதுணையாக இருக்கணும். அதுக்காக வீட்டில் இருக்கிற ஆடு மாடு கோழி நகை இதெல்லாம் விற்று எடுத்துன்னு வந்து அவருக்கு கொடுக்க தேவையில்ல. என்னப்பா நல்லா இருக்கிறியா, என் கொல்லையில் வந்து ஒரு பத்து கிலோ விளைஞ்சுது, அஞ்சு கிலோ உனக்கு கொடுக்குறேன் வச்சுக்கோ, கஞ்சி ஊற்று கூழ் ஊற்று. உங்கள் நண்பர் இருப்பாங்க, அங்கே உதயகுமார் ஐயா இருக்கார், நல்ல சன்மார்க்கார், எம்ஏ படிச்சார், பொண்ணெல்லாம் சாமி ஆகிட்டார், ஒழுக்கமானவருப்பா, அருமையான மனுஷன்ப்பா, அவருக்கு எதாவது கொடுங்கப்பா. இவர் என்ன பண்ணுவார்னா, நீங்கள் எதை தர்மம் நீங்கள் செய்தால் உங்களுக்கு என்ன கிடைக்கும், புண்ணியம் கிடைக்கும்ல, அந்த புண்ணியம் நீங்கள் திருப்பதிக்கு போகாத இவர்கிட்ட சம்பாரிச்சிடலாம். இது ஒரு விழிப்புணர்வு பண்ணணும் நம்ம. இப்போ நம்ம ராம்குமார் ஐயா கூட குறை என்பது எல்லார்ட்டையும் இருக்குதுங்க. குறைகள் இல்லாத மனிதனே கிடையாது. எந்த சித்தர்கள் வந்து தப்பு செய்யாத சித்தர்களானாங்க, அது சுத்த சன்மார்க்கத்தில் அது இருக்குது தான். அந்த பிள்ளைய சாமி கரெக்ஷன் பண்ணிக்குவார். அவருக்கு ஆள் இல்லை, படிக்கிறதுக்கு ஸ்கூலில் சேர்க்கறதுக்கு ஆள் இல்லை, நம்மளாம் தேர் கொள்ளலாம் போட்டுக்காரு. பிள்ளைய வந்து திருத்திக்குவாயா. ஆனால் சாமி சொல்கிறது விண்ணப்பத்தில் என்ன சொல்கிறாரு, ஆன்மநேயம் தான் சொல்கிறார். ஆன்மா தான் கடவுள்.